ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பையை வென்றுள்ளது. எட்டு அணிகள் பங்கேற்ற இந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், இலங்கை ஆகிய நான்கு அணிகள் சூப்பர் நான்கு சுற்றுக்கு தகுதி பெற்றன. அதிலிருந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்த நிலையில் அந்த இரு அணிகள் மோதிய இறுதிப் போட்டி நேற்று துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதையடுத்து களம் இறங்கிய பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த பாகிஸ்தான் அணி நூற்று நாற்பத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இந்திய அணியில் குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டுகளையும், வருண் சக்ரவர்த்தி, பும்ரா, அக்சர் படேல் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இதையடுத்து நூற்று நாற்பத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணிக்கு தொடக்க அதிர்ச்சியாக அபிஷேக் சர்மா ஐந்து ரன்களிலும், அவரைத் தொடர்ந்து கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒன்று ரன்னிலும், சுப்மன் கில் பன்னிரண்டு ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் இந்திய அணி நான்கு ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருபது ரன்கள் எடுத்து தடுமாறியது. சாம்சன் இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் பொறுப்புடன் விளையாடிய சிவம் துபே இருபத்திரண்டு பந்துகளில் தலா இரண்டு சிக்சர் பவுண்டரியுடன் முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். கடைசி ஓவரில் அணியின் வெற்றிக்கு பத்து ரன்கள் தேவைப்பட்டபோது இந்த ஓவரை ஹாரிஸ் ரவுப் வீசினார். முதல் பந்தில் இரண்டு ரன்கள் எடுக்கப்பட, அடுத்த பந்தை திலக் வர்மா சிக்சருக்கு அனுப்பினார். ஷூ மூன்று ஆவது பந்தில் ஒன்று ரன் எடுக்கப்பட, நான்காவது பந்தை ரிங்கு சிங் பவுண்டரிக்கு விரட்டிய போது இந்திய அணி நூற்று ஐம்பது ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. திலக் வர்மா ஐம்பத்தி மூன்று பந்துகளில் நான்கு சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் அறுபத்தொன்பது ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் நின்றார்.